குத்தாலம் அருகே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் சார்பில் அடிகளாரின் 84வது அவதார திருநாளை முன்னிட்டு 18ஆம் ஆண்டு ஆடிப்பூர கஞ்சி கலைய ஊர்வல விழா 500க்கும் மேற்பட்டோர் கஞ்சி கலையம் எடுத்து நேர்த்திக்கடன். mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அருகே ராஜகோபாலபுரத்தில் அமைந்துள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் அமைந்துள்ளது. வழிபாட்டு மன்றத்தில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றத்தின் அடிகளார் அவர்களின் 84வது அவதார திருநாளை முன்னிட்டு கஞ்சி கலைய ஆன்மீக ஊர்வல விழா நடைபெற்றது. குத்தாலம் பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள மன்மதீஸ்வரர் கோவிலிலிருந்து தீச்சட்டி ஊர்வலம் முளைப்பாரி கஞ்சி கலையம் தலையில் சுமந்தவாறு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து வழிபாட்டு மன்றத்தில் முடிவடைந்தது. அங்கு வழிபாட்டு மன்றத்தில் ஹோமங்கள் வளர்க்கப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு தீப ஆராதனைகள் நடைபெற்று கஞ்சி காட்சி பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.